புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதி வயல் பகுதியில் காணப்படும் பன்றி நெல்களை கட்டுப்படுத்துவதற்கான விழிப்புணர்வு செயற்பாடானது இன்றைய தினம் இடம்பெற்றது. அண்மை காலங்களாக பன்றி நெல்லினால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். இதனை கட்டுப்படுத்தும் நோக்கோடு விவசாய திணைக்களத்தின் ஏற்பாட்டில் மந்துவில் மற்றும் கோம்பாவில் விவசாய போதனாசிரியர்களின் ஒழுங்குபடுத்தலில் கைவேலி வயல் பகுதிகள் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வின் போது பன்றி நெல் கட்டுப்பாடு முறைகள் பற்றி கலந்துரையாடப்பட்டதுடன் பன்றி நெல்லின் தாக்கம் மற்றும் கட்டுப்படுத்துவதில் உள்ள சிரமம் தொடர்பாக விவசாயிகள் கருத்து தெரிவித்தனர். குறித்த விழிப்புணர்வு நிகழ்வில் முல்லைத்தீவு பிரதி விவசாய பணிப்பாளர் பணிமனை பாடவிதான உத்தியோகத்தர் நிரஞ்சன்குமார், மந்துவில் விவசாய போதனாசிரியர் பிரசாந்தன், கோம்பாவில் விவசாய போதனாசிரியர் மதுசியா, கமக்கார அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எல்லாரும் கன நேரம் நிக்கலான்னு சொன்னா நிற்கிறாங்க. அலவலையில் நிலையில இருந்தா போங்க, நிலையத்தை வந்து ஒருக்கா பார்த்துட்டு போனா இப்ப இந்த இன்னும் கூடியிருக்கும்.
நீங்க
அதான் விட்டு இப்போ சில வயல் போன வருஷம் 2 ஏக்கர் வயல் செய்யாம விட்டாங்க. காலம்
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.